ஆண்டவர் இயேசுவின் திருநாமத்தில் இருபத்தி எட்டாம் நாள் ஜோசேப்பின் அர்ப்பணிப்பு குறித்து தியானிக்க அன்புடன் அழைக்கிறேன். ஜோசேப்பு என்ற வாலிபனின் வாழ்வில் நாம் காண்பது சுய ஒழுக்கம் அல்லது சுய கட்டுப்பாடு. தன் தந்தையினால் மிகவும் அதிகமாக நேசிக்கப்பட்டவர். இதனால் தன் சகோதரர்களினால் வெறுக்கப்பட்டவர். இந்த வெறுப்பின் காரணமாக அந்நியர்களிடம் அடிமையாக விற்கப்பட்டார். தன் வாழ்வில் அதிகமான துன்பங்களை, வேதனைகளை சந்தித்தார். இதுவரை அன்பு செய்யப்பட்டவர் இப்போது அன்பு செய்ய யாரும் இல்லாத நிலையில் வாழ்கிறார். வாழ்வில் எந்நிலையிலும் தன் ஒழுக்கத்தையும் இறை நம்பிக்கையும் கைவிடவில்லை. இது அவரின் வாழ்வில் உயர்வை அடைய காரணமானது. காலங்கள் கடந்தாலும் சூழ்நிலைகளை ஒழுக்கத்தினாலும் இறை நம்பிக்கையினாலும் மேற்கொண்டார். சந்தர்ப்பம், சூழ்நிலை தவறு செய்ய காரணமாயிருக்கிறது. யாருடைய பார்வையும் இல்லாத நிலைகள் காணப்படுகின்றது. ஆனால் கடவுளின் பார்வை தன் மீது உள்ளதை யோசேப்பு உணர்கிறார். மனித கண்கள் அல்ல, கடவுளின் கண்கள் எப்போதும் என்மேல் நோக்கமாய் இருக்கிறது. சுய கட்டுப்பாடு அல்லது சுய ஒழுக்கம் நமது விருப்பங்களை, உணர்வுகளை கட்டுப்படுத்தி நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்கின்ற வாழ்வு. தானியேலின் புத்தகத்தில் சந்திக்கின்ற வாலிபர்களும் எவ்வாறு சுய கட்டுப்பாடுடையவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். எந்த சிறிய காரியமும் எங்களை தீட்டாக்கிவிடக்கூடாது, அது உணவாக இருந்தாலும் சரி என்பதில் அவர்கள் கவனமாயிருந்தார்கள். இந்த சுய ஒழுக்கம் அவர்கள் கடவுளுடன் இருக்கும் நிலையை காணச் செய்தது. துன்பத்திலும் வேதனையிலும் அவர்களுடன் துன்பப்படும் ஒருவராக கடவுளை அடையாளப்படுத்தியது. கடவுளின் உடனிருப்பு நிலையை உணரச் செய்தது. இன்று நாம் நம்மை ஆராய்வோம். சுய ஒழுக்கமுடையவர்களாக வாழ்வதற்கு எம்மை அர்ப்பணிப்போம். நமது ஒழுக்கம், இறை நம்பிக்கை, நேர்மையின் மூலமாக கடவுளை காண்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.